கைத்தலம் நீரை கன்னி அப்பமோடவல் போரி கப்பிய கரிமுக நடிவேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவ கற்பகம் எனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மறைய மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவி மலர் கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோ முப்புறமெறி செய்த அச்சிவனுரை ரதம் அச்சதி பொடி செய்த அதிதீரம் அத்துயரது கொடு சுப்பிரமணி வடும் அப்புனமதனிடை சிவம அக்கூர மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே அக்கணம் மணமருள் பெருமாளே நன்னன் யாய். ஞானமே வடிவாகிய வயலூர் வள்ளல் பெருமானுடைய கருணையினாலே திருநாளைப் போவார் என்பது பற்றி பேசுவதற்கு மேற்கொள்ளுகிறேன். ஒருவன் தண்ணீர் பந்தல் வைக்க வேணுமானால் பொருள் வேண்டும். பொருள் வசதி இல்லாமல் தண்ணீர் பந்தல் நீடித்து நடைபெறாது. பணம் இருந்தாலும் போதாது, இடம் பார்த்து வைக்கணும். ஐயா, நல்ல அருமையான மோர் இங்கிருந்து ஏழாவது மைலில் மலை மேலே இருக்குதுன்னா ஏழு மைல் நடந்து போய் அவன் மோர் குடிப்பான். பல பேர் போகின்ற ரஸ்தாவில் வைக்கணும். இடம் பார்த்தாலும் காணாது, காலம் பார்த்து வைக்கணும். பங்குனி சித்திரையில் வைக்கணும். ஐப்பசி மாதம் அடமழை ஊற்றுது, ஆத்தோரம் தண்ணி பந்தல் வச்சான், எவன் குடிப்பான்? ஆகவே தண்ணீர் பந்தல் வைக்க வேணுமானால் காலம் பார்க்கணும், இடம் பார்க்கணும், பொருள் வேணும், குலம் வேணும். பக்திக்கு இந்த தடைகள் கிடையாது. எந்த காலத்திலும் பக்தி பண்ணலாம், மழைக்காலத்திலும் பண்ணலாம், வெயிற் காலத்திலும், காட்டிலும் பக்தி பண்ணலாம், மேட்டிலும் பக்தி பண்ணலாம், இல்லறத்தானும் பக்தி பண்ணலாம், துறவரத்தானும் பக்தி பண்ணலாம், ஒரு அந்தணனும் பக்தி பண்ணலாம், ஒரு அர்ஜுனனும் பக்தி பண்ணலாம்.
பக்தி செய்ததினாலே வனச்சரனாயிருக்கிற வேடன் பக்த சிரோன்மணியாக ஆகிவிட்டார். மார்க்கத்திலே போட்டு தேய்ந்த பழஞ்செருப்பு சிவபெருமான் நடுநெற்றிக்கு ஏறிவிட்டு, வாயிலே கொப்பளித்து உமிழ்ந்த அந்த எச்சில் நீர் கங்காஜலமாக மாறிவிட்டு, கொஞ்சம் கடிச்சு பார்த்த இறைச்சி துண்டு சுவாமிக்கு தேவாமிர்தம் போல இருந்து. மார்காவர்ஜித பாதுகே பசுபதே ரங்கஸ்ய கூர்ச்சாயத்தே கண்டூஷாம்பு நிஷேச்சனம் புரரிபோ திவ்யாபிஷேகாயத்தே கிஞ்சித் பட்சித மாம்சசேஷ கபளம் நவ்யோபாராயத்தே. பக்தி கிம் நகரோதி, கிம்னா என்ன, கரம்னா செய்வது, நான்னா இல்லை, பக்தி என்ன செய்யாதுன்னு ஆதிசங்கரர் கேட்டார். வனச்சரோ பக்தாவதம் சாயத்தே, வனசரன் பக்த சிரோன்மணியாக ஆகிவிடும். கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்பார் மணிவார். எந்த குலத்திலே பிறந்தாலும் பக்தி பண்ணலாம். தாழ்த்தப்பட்ட குலத்திலே பிறந்த திருநாளை போவார் பக்தி செய்து மூவாயிரம் அந்தணர்களும் அவரை வணங்கினார். ஆதனூர் என்று ஒரு ஸ்தலம், அதன் அருகிலே ஒரு புலைப்பாடி. புறத்தே ஒரு நந்தனார், அகத்தே ஒரு நந்தனார். நம்ம ஜீவாத்மா தான் நந்தனார். அங்கே அவ்வளவும் கூரை வீடு. இந்த உடம்பே ஒரு கூரை வீடு. இந்த உடம்பாயிருக்கிற வீட்டை நமக்கு இலவசமாக கட்டி கொடுத்தவர் திருமறை காட்டில் உள்ள சிவபெருமான். ஒரு வீடு கட்டுவதானா தூண்கள் வைக்கணும். கொஞ்சம் சுண்ணாம்பு, கொஞ்சம் செங்கல், கொஞ்சம் சுண்ணாம்பு சுவர் எழுப்பணும். கழிகள் போடுவார்கள், ஜன்னல்கள் வைப்பார்கள், நிலை வைப்பார்கள். இந்த உடம்பாயிருக்கிற வீடு இறைவன் நமக்கு இலவசமாக கட்டி கொடுத்தான். வீட்டுக்கு ரொம்ப முக்கியம் என்ன? பூசு வேலை. கால் கொடுத்து இரு கையேற்றி, அப்பர் பெருமான் திருவாக்கு. கழி நிறைத்து இறைச்சி மேய்ந்து. இந்த உடம்புக்கு பூசு வேலை தோல். இந்த தோல் போட்டு மூடி உள்ளே இருக்கிற அசுத்தங்களை மறைச்சிருக்கு. இந்த தோல் இல்லையானா கன்னத்தை தொட்டு முத்தம் கொடுக்கிறோமே குழந்தைகளுக்கு. ஒரு காலனாகலும் தோல் பேர்த்து விட்டால் கண்ணேன்னு கூப்பிட மாட்டான், புண்ணேன்னுவான்.
ஆகவே தோல் படுத்து உதிர நீரால் சுவர் எடுத்து இரண்டு வாசல், ஒன்று நுழைவாயல், ஒன்று வெளியே போகிற வாயல். இந்த வீட்டுக்கு ரெண்டு வாசல், தெருப்பக்கம் ஒன்று, தோட்டத்து பக்கம். இரண்டு வாசல் ஏழ் உடைத்த அமைத்து ஏழு சாலேகம். சாலேகம்னா ஜன்னல். ஜன்னல் என்பது போர்ச்சுகீஸ் மொழி, சாலேகம் என்பது நல்ல தூய தமிழ். தெருப்பக்கம் ஆறு ஜன்னல், தோட்டத்து பக்கம் ஒரு ஜன்னல். ஏழு சாலேகம் பண்ணி மால் கொடுத்து ஆவி வைத்தார் மாமறை காடனாரே. திருமறை காட்டில் உள்ள சிவபெருமான ஆன்மாக்களை இந்த உடம்பாய் இருக்கிற வீட்டை புதுக்கி கொடுத்தான். இது கூரை வீடு. அருணகிரியார் சொன்னார், தோலோடு மூடிய கூரையை நம்பி. கூரை வீட்டுக்கு மேலே புல் போடுவார்கள், அது அதுபோல இந்த உடம்புக்கு தலையிலே புல் போட்டுது. இது கூட்டி குறைச்சி கூரை வீட்டுக்கு அக்னி ஆபத்து. இந்த உடம்பும் என்னைக்குனா ஒரு நாளைக்கு அக்னினாலே தகிக்கப்படும். தகிக்கப்படுறதுனால தேகம்னு பேர். அந்த புலைப்பாடியில் அவ்வளவும் கூரை வீடாம், பக்கத்தில் வயல்கள் இருக்கிறதாம். பழனம் அருங்கணையும் புலைப்பாடியது கூரை வீடு தனில் சுரையோ படர்ந்திருக்கும். அதை சுற்றிலும் நாய்கள் குலைத்திருக்கும், பருந்தோடி வட்டமிடும். இளம் பச்சை பிசீத மேல் இச்சை கொண்டு கோழி கூவும் கூக்குரலும் பாழும் கொல்லை அருகினில் வெள்ளெலும்பும். பழம்னா வயல். வயல்ல ஈரம் இருக்குன்னா நம்முடைய நெஞ்சில ஈரம் இருக்கு. பழனம் மருங்கு அணையும் புலைப்பாடியது கூரை வீடுதனில் சுரையோ படர்ந்திருக்கும். அங்க சுரைக்கொடி படர்ந்திருக்குது. உடம்பிலேயே அநேகம் பேருக்கு வீடு தங்காமல் திரிந்தவர்களுக்கு உடம்பிலே படர்தாமரைன்னு ஒரு நோய் படருது. சுரையோ படர்ந்திருக்கும், அதை சுற்றிலும் நாய்கள் குலைத்திருக்கும். அங்கே நாய்கள் குலைக்குது, இங்கே கோபம் ராய். யாராவது ஒரு ஏழை பதவி, ஏவா நீ இப்படி ஆனாயே. அநேக வீடுகளில் பங்களாக்களில் நாய் கட்டி இருக்கும், போர்டு போட்டிருக்கு, நாய்கள் ஜாக்கிரதை. கட்டி இருக்குது நாய், ஒரு நாய், நாய்கள்னு பன்மையில் போடுவார். கோபம் என்ற நாய் இங்கே குலைக்கு. நாய்கள் குலைத்திருக்கும், பருந்தோடி வட்டமிடும். அங்கே பருந்துகள் வட்டமிடுகின்றன. இங்கே என்ன ஏமாந்து போவோம் என்று அநேகம் பேர் நம்மிடம் சுற்றி கொண்டிருப்பார்.
இளம் பச்சை பிசித மேல் இச்சை கொண்டு கோழி கூவும் கூக்குரலும். அங்கே கோழிகள் கூவுகின்றன. இங்கேயும் சாதுக்கள் நம்மை பார்த்து நல்ல வசனங்கள் சொல்லுகிறார். உண்டு உடுத்து இன்பமாவதே போந்த நெறி என்றிருக்கின்றீர்களே, ஒரு நாளை கூற்றுவனுடைய பாசக்கயிறு வருமே, அப்போது யார் உங்களுக்கு துணை செய்வார்கள்? அந்த நேரத்தே இறைவன் திருவருள்தானே முன்னிற்கும். என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு மரணம் வரும். மரணம் வருவதற்கு முந்தி அவன் சரணம் அடைய வேண்டும். காகம் உறவு கலந்து உண்ணக் கண்டீர் அகண்டாகார சிவபோகம் என்னும் பேரின்ப வெள்ளம் பொங்கித் ததும்பி பூரணமாய் ஏக உருவாய் கிடக்குது ஐயோ. இன்புற்றிட நாம் இனி எடுத்த தேகம் விழுமுன் புசிப்பதற்கு சேரவாரும் ஜெகத்தீரே. தாயுமானார் கதறி அழைக்கின்றார். ஜெக